Hi friends, நான் உங்கள் ரிஸ்வான், அரசியலும் எருமைகளும் தளத்திலிருந்து சந்திக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தலைப்பு வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா. இந்த மசோதா இஸ்லாமியர்களின் மீது இந்தியாவிலே திணிக்கப்படும் ஒரு மாபெரும் இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை கையப்படுத்துவதற்கு பாஜக முயல்கிறது. இந்து அறநிலைத்துறையில இஸ்லாமியர்கள் இல்லை, மற்ற மற்ற அமைப்பில் இஸ்லாமியர்கள் இல்லை, பாராளுமன்றத்தில் இந்தியாவுடைய இட இடஒதுக்கீடு படி இஸ்லாமியருடைய பர்சன்டேஜ் இருக்கா? அப்போ எதிலையுமே இஸ்லாமியர்களுக்கு உதவாத இந்த பாஜக இன்றைக்கு வக்பு சொத்தை மட்டும் அபகரிக்க வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு இந்த மசோதாவை சட்டமன்ற பாராளுமன்றத்தில் கொண்டு வருகிறது. ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் துணிந்து இந்த வேலைகளை எதிர்க்கின்றன. பல்வேறு தரப்பு மக்கள், இந்த எம்பிக்கள் கடுமையாக விவாதிக்கின்றனர். ஆனால் எந்த பிரயோஜனத்தையும் பாஜக எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் பலத்தை கொண்டு இஸ்லாமியர்களை இஸ்லாமியர்களை ஆங்கிலேயர்களில் எப்படி இந்தியாவை பிரித்தாளும் சக்தி சக்தியாக இருந்து கொண்டிருந்தார்களோ அதே வேளை இன்றைக்கு பாஜக அவர்களின் தந்தை, மரபுவழி தந்தை ஆங்கிலேயர்களின் நிலையை எடுத்திருக்கிறது. இதே வேளையில் இஸ்லாமியர்களுடைய உள் விவகாரத்தில் நுழைந்து அவர்களை பல்வேறுபட்ட மக்களாக பிரித்து குழுக்களாக மாற்றி அவர்கள் இந்தியாவிலே ஒரு அகதிகளாக கேப்பாரற்ற ஒரு சமுதாயமாக வாழ வேண்டும் என்று பாஜக விரும்புகிறது. இந்த வக்ஃபு வாரிய சட்டத்தை இந்தியா நிறைவேற்றுமானால், இந்த பாராளுமன்றம் நிறைவேற்றுமானால் இந்தியாவிலே பல பிளவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்தியா இந்தியாவாக இருக்க வேண்டும் என்று பாஜக விரும்பினால் ஏன் நம்ம வன்முறை பக்கம் அழைக்கல, நீங்கள் கொண்டு போற நிலை என்ன? ஒட்டுமொத்த இந்தியாவுடைய பாராளுமன்றத்தில் எம்பிக்கள் கதறான், ஒட்டுமொத்த எம்பிக்களும் இந்த சட்டம் வேணாம் என்று சொன்னால் ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் இந்த சட்டம் தேவையற்றது என்றால் அப்போ ஒரு சமுதாயத்தை வஞ்சிக்க வேண்டும். முத்தலாக்கும் உனக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? முத்தலாக்குக்கும் உனக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இன்றைக்கு வக்பு வாரிய சட்டத்தின் மீது இஸ்லாமியருக்கு நன்மை செய்வதற்கு ஒரு சட்டமும் நீ ஏற்றல. ஆனால் இஸ்லாமியர்களை எப்படி வதைக்கலாம் என்பதிலே நீ தெளிவாக இருக்கிறார் இருக்கிறது பிஜேபி. ஒட்டுமொத்த திமுக, ஒட்டுமொத்த தவெக, எல்லா கட்சிகளும் இதில் ஒன்றிணைந்து வக்பு வாரிய சட்டம் வேண்டாம் அப்படின்று தெளிவாக இருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுடைய பராமரி பராமரிப்பில் இருக்கக்கூடிய வக்பு சொத்துக்கள் நேர்மையான முறையிலே பல மக்களுக்கு பயன்பாட்டிலே இருக்கக்கூடிய ஒரு சொத்தாக இருக்கிறது. அப்படிப்பட்ட சொத்திலே நீங்கள் அந்த சமுதாயத்தை சேராத மக்களை கொண்டு போய் அதில் நிர்வகிக்க நிர்வாகிகளாக வைக்க வேண்டிய நிலைக்கு இந்தியா வர வேண்டிய இந்த ச சட்டம் இப்போ தேவையா? அப்போ இஸ்லாமியர்கள் இந்தியாவிலே நிம்மதியாக வாழக்கூடாது என்று பாஜக விரும்புகிறது. அதே போல இந்த கொந்தளிப்பை இந்து முஸ்லீம் என்ற வெறுப்பு பிரச்சாரத்திற்கு பயன்படுத்துவதற்கு இவர்கள் பாருங்க நிர்வாகத்துக்கு கொண்டு வரதுக்கு இவங்க தயங்குறாங்க. இந்தியா கொடுத்த ஆர்டிக்கலின்படி எங்களுடைய வக்பு சொத்துக்கள் பாதுகாக்கப்படணும். அப்படிப்பட்ட வக்ஃபு வக்ஃபு சொத்துக்களை எவ்வளவு எளிமையாக கையாளுவதற்கு நீ ஆள் அனுப்புற, ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலையும் செட்டிங் வைக்கிற. அப்போ பாராளுமன்றத்தில் தெல்ல தெளிவாக ஒவ்வொரு எம்பிக்களும் இந்த சட்டம் தேவையற்றது, இஸ்லாமிய கடுமையை நீங்கள் விதைக்கிறீங்க, பிளவுவாதத்தை ஏற்படுத்துறீங்க. ஒவ்வொரு முஸ்லீம் சமுதாயத்தில் பிற பிரிவே பிரிவே கிடையாது. அதில் பல்வேறு பிற்படுத்தப்பட்ட வானதி சீனிவாசன் பிரஸ் மீட் அணுகிறாங்க. இந்த இதுல வந்து அவங்க பிற்படுத்தப்பட்ட இடஒதுக்கீடு இது இடம் தரமாட்டுறாங்க, அது தரமாட்டுறாங்கன்னு சொல்றாங்களே தவிர இந்த சட்டம் தேவையற்ற சட்டம் என்பதை எந்த இடத்துலையுமே அவர் பதிவு செய்யல. வானதி சீனிவாசன் அவர்களுக்கு நாம் கண்டனத்தை பதிவு செய்கிறோம். ஒட்டுமொத்த பிஜேபியும் அநியாயத்தின் உச்சத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நீங்கள் இப்படி இருந்துதான் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மண்ணை கவுனீங்க. நீங்க சொன்னீங்க நானூறு சீட்டு வரும்னு சொல்லி, அதுல பகுதியை பெற்று இன்றைக்கு தொங்கு பாராளுமன்றத்தை உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டிய பிஜேபி இன்னும் இஸ்லாமியர்களை சீண்டி நீங்கள் இந்தியாவை பிளவுபடுத்த நினைத்தால், நீங்க நினைக்கிறீங்க அதிகார வர்க்கத்தை அதி அதிகாரத்தை கொண்டு நீங்கள் இஸ்லாமியர்களை வக்ஃபு சொத்தை இதே மாதிரி அடக்கி விடலாம் என்று நினைத்தால் இஸ்லாமியர்களை அடக்குவதற்கு உங்களால் எந்த காலத்திலும் முடியாது. ஆங்கிலேயர்களால் முடியாத ஒரு வேலையை உங்களால் முடியாது. எட்நூறு ஆண்டுகள் இந்த சமுதாயத்துல இஸ்லாமியர்கள் வா உங்களை ஆண்டிருக்காங்க. எட்நூறு வருஷம் முகலாய மாமன்னர் உங்களை ஆண்டிருக்காங்க. உங்களுடைய கோயில்களுக்கு எவ்வளவு மானியங்களை கொடுத்து அரசாட்சி நடத்தியிருக்கிறார்கள் என்பதை வரலாறு தெளிவாக சொல்லுகிறது. பாபர் எப்படி பல்வேறு அக்பர் இப்படி நீங்க என்ன பண்ணி வச்சீங்க? இந்தியாவிலே கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும், பாபர் மசூதியை இடிச்சிங்க. இந்தியாவிற்கு கேவலமான ஒரு தீர்ப்பை பாபர் மசூதி வழக்கில் கொடுத்தீங்க. இருபது ஆண்டு இருபத்தைந்து ஆண்டுகள் போராட்டம் பண்ண மக்கள் நீங்கள் கொடுத்த அந்த தீர்ப்பினால் வெக்கி தலை குனிகிறான். இவன்கிட்ட போய் சண்டை போடுறதா, இந்த வீணா போனவன்கிட்ட போய் சண்டை போடுறதா, பிஜேபிட்ட போய் R.s.s போய் நம்ம ஏன் சண்டை போடணும் அப்படிங்கிற நிலைக்கு இந்திய முஸ்லீம்கள் வந்துட்டாங்க. உங்கள்கிட்ட சண்டை போடுறதை கேவலமாக, உங்கள்கிட்ட எதிர்கருத்தை வைப்பதை கேவலமாக நினைக்கிற அளவுக்கு பிஜேபி R.s.s போன்றவர்களை நீங்க பெருமையா நினைச்சுக்கலாம். உங்களை செருப்புக்கு கீழே தான் இஸ்லாமியர்கள் நினைக்கிறாங்க. ஏன் ஒரு நியாயமான தீர்ப்பை உயர்நீதிமன்றம் வழங்கும் அப்படின்னு எதிர்பார்த்த போது ஒட்டுமொத்த இஸ்லாமியர்கள் மீதும் தேவையற்ற தீர்ப்பு வெளிப்பட்டுச்சு. ஜம்மு காஷ்மீரை பிரிச்ச எல்லாத்தையும் பாராளுமன்றத்தில் சொல்றாங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து வைக்கிறாங்க. அப்ப வக்ஃபு வாரிய சொத்துக்களை அபகரிப்பதற்காக இந்த சட்ட திருத்த மசோதா இது தேவையா? பல்வேறு எம்பிக்கள் சொல்றாங்க, நல்ல நல்ல மேன் பவர் திட்டங்கள் எல்லாம் நீங்க அறிவிக்கிறது இல்ல. ஆனால் இஸ்லாமியருடைய சட்டங்களின் மீது, இஸ்லாமியருடைய ஷரியத்தின் சட்டத்தின் மீது வக்பு சொத்துக்கள் அவர்களுடைய தர்மத்தின் பெயரால் மக்கள் கொடுக்கக்கூடிய சொத்துக்களை சரியான முறையில ஒவ்வொரு பள்ளி நிர்வாகமும் செயல்படுத்தி கொண்டிருக்கும் போது நீங்கள் அதன் மீது இப்பொழுது நிர்வகிக்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? இதற்கு எமர்ஜென்சி நாடு எங்கேயோ போயிட்டு இருக்கு, நீங்க எங்க கொண்டு போய் நிறுத்த போறீங்க நாட்டை என்பதே எங்களுக்கு சந்தேகமா இருக்கு. இந்தியாவை இந்தியாவை வடிவமைத்தல இஸ்லாமியர்களுடைய பங்கு எவ்வளவோ இருக்கு. ஆனால் நீங்கள் எங்களை பிளவுபடுத்தி இன்றைக்கு வக்பா வக்பு சொத்து திருத்த சட்டம் கொண்டு வரீங்க. நாளைக்கு எங்களை எங்கு கொண்டு போய் நிறுத்த போறீங்க? இந்தியாவில இஸ்லாமியர் வாழ்வதற்கான ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி விடுவீர்களோ என்ற அச்சம் தொடர்ந்து எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலையும் எங்களை வேறு ஒரு பாதையை நோக்கி நீங்கள் இழுத்து கொண்டு போய் கொண்டிருக்கீங்க. ஒட்டுமொத்த இளைய சமுதாயத்தையும் இவர்கள் வேறொரு பாதையை நோக்கி நகர்த்திடுவாங்களோ என்ற அச்சம் ஏற்படுகிறது. வக்பு வாரிய சொத்து சட்டம் இப்பொழுது தேவையா? அறநிலைத்துறையில் இஸ்லாமியர்களை இரண்டு பேர் போடுவியா? அறநிலைத்துறையில இஸ்லாமியர்களை அமைச்சராக்குவியா? முடியுமா? அதை செய்துவிட்டு நீ வக்பு வாரிய சட்டத்தை ஏற்படுத்தலாம், அதுல ஒரு இது இல்லை. ஆனால் எவ்வளவு கேவலமான முறையில, எவ்வளவு உங்கள் உள்நோக்க முறையில எவ்வளவு சட்டங்களை நீங்க பாஸ் செஞ்சிருக்கீங்க. முத்தலாக் சட்டம் தேவையற்றது. எவ்வளவோ இஸ்லாமியர்களுக்கு கொடுமை கொடுமை நடத்தினீங்க, அதெல்லாம் தீர்வு காண முடியல. மணிப்பூர்ல தீர்வு காண முடியல, அதே போல ஆசிபா கொலை வழக்குல தீர்வு காண முடியல, பெண்ணை சிறு பெண்ணை பாலியல் தீர்வு காண எவ்வளவோ அடி, எவ்வளவோ உதை, ரயிலில் கொல்லப்பட்ட பல்வேறு இஸ்லாமிய சிறுவர்கள் எத்தனையோ பேரை நீங்கள் வத செய்திருக்கிறீர்கள். இஸ்லாமியர்கள் கோழை என்று நினைத்து விட வேண்டாம். இந்திய பாஜக பாஜக ஆளும் ஆர் எஸ் எஸ்கள் கோழை என்று இஸ்லாமியர்களை கத்தியை தூக்கிட்டு வந்தா வீரம் இல்லை. எவன் பொறுமை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாமியர்கள் கற்றுக் கொடுத்த பாடம் கோபத்தை கட்டுப்படுத்துபவனே வீரன். அதனால்தான் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயமும் உங்களை திரண்டு வந்து அடிக்காமல் இருக்கிறது என்றுதான் நாம் சொல்றோம். ஏன் சொல்றோம்னு சொன்னா, நீங்கள் அவர்கள் உங்களை திரண்டு வந்து எதிர்க்கல அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு, அவர்கள் நாங்கள் எதிர்த்தால், இந்த இஸ்லாமிய சமுதாயம் எதிர்த்தால் நீங்கள் தாங்க மாட்டீர்கள். ஆங்கிலேயரே தாங்க முடியாமல் நாட்டை விட்டு ஓடிய வரலாறு இருக்கிறது. சுதந்திரத்திற்காக இஸ்லாமியர்கள் பட்ட கஷ்டம், தன்னால் இழந்த நாட்டை மீட்டு மீட்டு நிலைநிறுத்த வேண்டும் என்று இஸ்லாமியர் பட்ட கஷ்டம் எவ்வளவோ இருக்கிறது. அதையெல்லாம் உணராத பாஜக வெறும் அரசியலுக்காக மட்டுமல்லாமல் இஸ்லாமியர்களை அழிக்க வேண்டும், எங்கள் மீது இவ்வளவு வெறுப்பு இருக்கும் நீங்கள் இந்தியாவிலே விட்டு விட்டு மற்ற நாடுகளுக்கு சென்று இஸ்லாமியர்களோடு அமர்ந்து சாப்பிடுறீங்க, இஸ்லாமியர்களோடு அவர்களுடைய பொருளாதாரத்தை ஏற்றுக்கிறீங்க. ஆனால் இந்திய இந்திய முஸ்லிம்களை மட்டும் நிம்மதியாக நீங்கள் வாழ விடுவதில்லை. எங்களை நிலைகுலைய செய்கிறீர்கள். அதன் மூலம் எங்களை எங்கேயோ நீங்கள் அழைத்து செல்ல விரும்புகிறீர்கள் என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது. இந்த வக்பு திருத்த சட்டத்தின் மூலம் நீங்கள் எதை நோக்கி பயணிக்கிறீங்க, நீங்க அடுத்து என்ன செய்ய போகிறீங்க, உங்களுடைய அடுத்தடுத்த மூ என்னவா இருக்கும் என்பதை ஒட்டுமொத்த இந்தியா இந்தியாவில் உள்ள எதிர்கட்சிகளும் எதிர்கட்சி தலைவர்களும் எல்லா தலைவர்களும் எதிர்க்கிறாங்க. அப்போ எல்லா தலைவரும் எதிர்க்கிற ஒரு விஷயமாக வக்பு திருத்த சட்டம் இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் அதில் எதை கொண்டு வை திருத்தி வைத்திருக்கிறீர்கள்? ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் சில விஷயங்களை சொன்னபோது கூட கிட்டத்தட்ட நாற்பது நாலு சரத்து கொடுத்த போது கூட நீங்கள் உங்களுக்கு தேவையான பதிமூணு சரத்தை, நீங்கள் ஏற்படுத்திய பதிமூணு சரத்தை மட்டும் வைத்து வக்பு திருத்த சட்டத்தை நீங்கள் கொண்டு வர நினைக்கிறீர்கள் என்று சொன்னால் வக்பில் இருக்கக்கூடிய எட்டு லட்சம் எட்டு லட்சம் கோடி சொத்துக்களை அந்த மதிப்பை எவ்வளவோ அந்த மதிப்பை கையாடல் செய்வதற்காகத்தான் இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை திருட வேண்டும் என்கிற முறைக்குத்தான் இந்தியா உடைய பாஜக R.s.s விரும்புகிறது. இந்தியாவிலே இஸ்லாமியர்கள் சொத்துக்கள் அற்றவர்களாக இருக்க விரும்புகிறார்கள் என்றுதான் நாம் நினைக்கிறோம். இப்படிப்பட்ட கேவலமான இந்த விஷயத்தை பாஜக கையில் எடுத்திருக்கிறது. நெடுநிலை இந்துக்கள் சிந்தி சிந்தித்து பார்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். நல்ல தலைவர்கள் பாராளுமன்றத்தில் பல்வேறு உரைகளை வைக்கிறார்கள். வக்பு திருத்த சட்டத்திற்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, இஸ்லாமியர்கள் மீது உங்களுக்கு என்ன அக்கறை இருக்கிறது என்ற பல கேள்விகளை எடுத்து வைக்கிறார்கள். பள்ளிகளிலே வெளியே தொழுதால் அடிக்கிறீங்க. யூபியில கிட்டத்தட்ட வக்பு சொத்துக்கள் இருபத்தஞ்சு பர்சன்ட் யூபி மாநிலத்தில் இருக்கிறது. அதனால் இந்தியாவில் ஒட்டுமொத்த நூறு பர்சன்ட்ல இருபத்தஞ்சு பர்சன்ட் ஒரு மாநிலத்தில் இருக்கிறது. அதை கையகப்படுத்த வேண்டும் என்று பாஜக விரும்புகிறது என்பதை கூர்ந்து கொண்டு நெடுநிலை இந்துக்கள் பல பேர் போராடுறாங்க. இன்றைக்கு நாளை கூட தவெக கட்சி பல்வேறு இடங்களிலே ஆர்ப்பாட்டங்களை அறிவித்திருக்கிறது. திமுக பாராளுமன்ற பாராளுமன்றத்தில் மாநிலவையிலும் மக்களவையிலும் பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தை போன்ற எல்லா கட்சிகளினுடைய தலைவர்களுக்கும் இவர்கள் வேணுக்கு வேணென்ற இஸ்லாமை வம்புக்கு இழுக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை திணிக்க இஸ்லாமியர்களும் இந்துக்களும் மோதிக்கொண்டே இருந்து இவர்கள் வாழ வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்தியாவிலே நாம் விட்டுவிடக்கூடாது. ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் அப்படி ஒரு சட்டம் வந்தால் இந்தியாவிற்கான ஒரு கருப்பு நாள், இந்தியா இஸ்லாமியர்கள் மீது திணித்த ஒரு கருப்பு நாள் என்கின்ற ஒரு பழிச்சொல்லோடு இந்தியா இருக்க வேண்டியதில்லை என்பதை உணர்ந்து கொண்டு கோபத்தை வெளிப்படுத்தாமல் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை அவர்களுடைய பாதை தடமாறாமல் இருக்க ஜனநாயகத்தின் அடிப்படையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு கஷ்டங்களை இந்தியாவிலே அவர்கள் அவ்வப்போது அனுபவித்தாலும் அதை பொறுத்து கொண்டு நாங்கள் உருவாக்கிய தேசம் என்னுடைய தாய் மண் என்கின்ற உரிமையோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமியர்களின் மீது இவர்கள் இவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோடு இவர்களுக்கு என்ன பிளட் ரத்தத்துல ஓடுதுன்னு எமக்கு சந்தேகமா இருக்கிறது. பிரிட்டிஷ்காரனுடைய அந்த பிரித்தாளும் அவனுடைய மரபுன்னு இவன் கிட்ட இன்னும் இருந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் இவன் இன்னும் ஆடுறான், இன்னும் ஆடிக்கொண்டிருக்கிறான். இந்த ஆட்டம் என்றைக்காவது ஒரு நாள் நிற்கும். இஸ்லாமிய சமுதாயத்துடைய சட்டங்கள் அனைத்துமே அதைத்தான் சொல்கிறது. எவ்வளவு ஆடினாலும் ஒரு நாள் அடங்கிதான் ஆக வேண்டும். பாஜக அடங்கும், அடங்கக்கூடிய வேலையை அவர்கள் யாரை கொண்டு ஒட்டுமொத்த இந்தியாவில் உள்ள இந்து பெரும்பான்மை மக்கள் இதை உணர வேண்டும். பாஜக இந்த தேசத்திற்கான தேசத்திற்கான அழிவு சக்தி என்பதை, பாஜக ஒரு அழிவு சக்தி என்பதை புரிந்து கொண்டு வக்பு வாரிய திருத்த சட்டத்திற்கான சட்டத்தை எதிர்த்து அதற்கான போராட்டங்களை தீவிர தீவிரப்படுத்தி இந்த சட்டம் வரவே கூடாது என்று ஒட்டுமொத்த இந்து சமுதாயங்களும் போராட வேண்டும். என்னன்னு சொன்னா, அது இந்தியாவிலே இஸ்லாமியர்களுக்கு கொடுத்த ஒரு தனி சட்டம். தனி சட்டத்தின் மூலமாக அவர்களுக்குள்ள அந்த வக்பு சொத்துக்களை பராமரித்து இருக்கக்கூடிய நிலையில அதன் மீது கை வைக்க நினைக்கிறானே, அதே ஒரு அநியாயம் இல்லையா? சம்பந்தமே இல்லாம அறநிலைத்துறையில போய் ஒரு இஸ்லாமியர்கள் மெம்பரா போடுவாங்களா? போட மாட்டாங்க. ஆனா இந்த இந்த வக்பு சட்டம் மீது சிம்பிளா உள்ள கேள்வி, இவங்களுக்கு என்ன அக்கறை? இவர்கள் பண்ற வேலைக்கும் இவர்கள் செய்யும் செயலுக்கும் சம்பந்தமே இல்லை. எவனும் நம்ப மாட்டான். இந்தியாவில் உள்ள எல்லா ஒட்டுமொத்த இந்து சமுதாயமாக இருந்தால், மற்ற சமுதாயத்தின் இதாக இருக்கட்டும், எவ்வளவு காழ்ப்புணர்ச்சியோடு பாஜக செய்து கொண்டிருக்கிறது. மிகவும் வருத்தத்தை வர எதை கொண்டு பேசுவது என்று தெரிய முடியாத அளவுக்கு இவர்கள் திக நம்மளை உரு மாத்திட்டாங்க. அந்த அளவுக்கு நமக்கு வெறுப்பு வருது. சகோதரர்களை, தொடர்ந்து போராட்டங்கள் நடைபெறுகிற தமிழகத்தில் பாராளுமன்ற எம்பிகளும் மிகுந்த அதிக துணிந்து பேசுகிறார்கள். ஆனால் இந்த பாஜக மக்கள் வருகின்ற சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, பாஜகவுக்கு ஓட்டு போடுவது என்பது தற்கொலைக்கு சமம் என்பதை புரிந்து கொண்டு வாக்காளர் உணர வேண்டும். வடமாநில மக்களுக்கு எடுத்து சொல்லும் அளவுக்கு நாம் இன்னும் வளரல. வடமாநில மக்கள் எதையும் புரிந்து கொள்ளும் அளவுக்கு அறிவு இல்லைன்னு சொல்ல முடியாது. என்ன நிலையில இருந்து கொண்டு இருக்கிறார்கள் என்று நமக்கு தெரியல. நாம் தான் இவர்களை திருத்த வேண்டிய காலகட்டத்தில் இருந்து கொண்டு இருக்கிறோம். முடிந்த அளவுக்கு வக்பு வாரிய அந்த திருத்த சட்டத்தை எதிர்த்து போராட வேண்டும். அப்படி ஒரு சட்டம் இந்தியாவில வந்துவிடக்கூடாது. இந்தியாவிலே வந்தால் இந்தியா இந்தியாவிலே இஸ்லாமியர்களுக்கு அளிக்கப்பட்ட மிகப்பெரிய அநீதி, ஏற்கனவே ஒரு மிகப்பெரிய அநீதி பாபர் மசூதி வழக்கில் ஏற்பட்ட அந்த அநீதியை தாங்க முடியாமல் பல்வேறு தலைவர்கள் போராட்ட யுத்தியையே விட்டு விட்டார்கள். அந்த சூழ்நிலைக்கு பாஜக இஸ்லாமிய சமுதாயத்தை தள்ளிவிட்டது. எங்க போனாலும் இவர்களிடத்துல நியாயம் என்ற ஒன்று இருக்காது என்பதைதான் புரிந்து கொண்டு இஸ்லாமிய சமுதாயம் இவர்களை எப்படி கையாளுவது என்று தெரியாமல் தெரியாமல் இவர்களை எந்த இடத்தில் வைக்க வேண்டும் என்றது புரியல. எதிரிய ஒரு எதிரிய சமபலத்தோடு இருந்த இருந்தா அவன்கிட்ட போராடலாம். இவன் சமபலத்துல இல்லை, நம்ம பின்னாடி ரெண்டு குத்திக்கிட்டே இருக்கான். குத்திக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு துரோகி. இந்தியாவில இஸ்லாமியர்கள் மீது இவ்வளவு காழ்ப்புணர்ச்சி இவர்களுக்கு ஏன் வந்தது? தமிழகத்தில் இருக்கக்கூடிய மனிதநேயம் இந்தியாவிலே ஏன் இல்லை என்கின்ற நிலைப்பாடு. பல தலைவர்கள்ட்ட மனிதநேயம் இருந்தாலும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாமன் மச்சன் என்ற ஒற்றுமை ஒட்டுமொத்த இந்தியாவிலேயும் வெளிப்படுவதில்லை. அந்த வெளிப்பாட்டை மீண்டும் கொண்டு வர வேண்டும். ஒரு தேசம் அந்த தேசத்தின் வளர்ச்சிக்காக பயன்பட வேண்டிய சூழ்நிலையில பாஜக போன்ற கட்சிகளை இந்த நாடு தாங்கி கொண்டிருக்கிறது. இந்த அது இந்த இந்திய தேசத்திற்கு அவமானமான ஒரு கட்சி. ஒரு காந்தி, மகாத்மா காந்தியை கொண்ட கொன்ற ஒரு கூட்டம், எட்டு முறை தடை செய்யப்பட்ட R.s.s, இப்படி அவர்களின் வரலாறு தீவிரவாத வரலாறாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு தீவிரவாத கும்பல் இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள் என்றால் இந்த மக்களை என்ன கொண்டு நாம் செய்வது என்று புரியல. வக்பு வக்பு வாரிய திருத்த சட்டத்தின் மூலமாக இவர்களுடைய வரலாறை பேச வேண்டியது இருக்கிறது. இவர்களை பற்றி நாம் கேவலமாக விமர்சிக்க வேண்டியது இருக்கிறது. இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத ஒன்று. ஆனால் இந்த சமுதாயத்திற்காக வக்பு வாரிய சட்டம் இந்தியாவுடைய இந்திய ஆர்டிகலில் கொடுக்கப்பட்ட ஒரு சலுகை, இது சலுகைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு மதத்திற்கும் அவருடைய மதத்திற்கு த தகுந்த போல சில சலுகைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்துக்களுக்கு எப்படி பல்வேறு சலுகைகள் இருக்கிறோ அதே போல இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அவர்களுடைய சமுதாய நன்மைக்காக சில சட்டங்கள் தனியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் மீது கை வைத்து மீண்டும் இந்து முஸ்லிம் வெறுப்பை இவர்கள் திணிக்க விரும்புகிறார்கள். நாம் இவர்களோடு போராடி போராடி இவர்கள்ட்ட நீதி பெற முடியாது என்ற நிலைக்கு வந்த பிறகும் மீண்டும் வம்புக்கிழுத்து மீண்டும் இவர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் போராட்ட களத்தில் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் பிற மத சகோதரர்களும் பல்வேறு கட்டங்களில் ஆர்ப்பாட்டங்களை அறிவித்து தொடர்ந்து அறிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்தை எப்படி எதிர்க்க போகிறோம்? இந்த எதிர்ப்பு வருங்காலத்திலே இந்தியாவை மாற்ற சக்தி மாற்ற சக்தியை கொண்டு வர வேண்டும். இந்தியாவிலே ஜனநாயக மாற்ற சக்தியை உருவாக்க வேண்டும் என்ற நிலை நமக்கு வேணும் என்பதை யோசித்து அரசியல் எருமைகள் தொடர்ந்து உங்களுக்கு நல்ல செய்திகளை தான் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். இது இஸ்லாமிய சமுதாயமாக நான் இஸ்லாமியன் என்பதால் பேசல, ஒட்டுமொத்த அரசியல் எருமைகளும் எங்கு அநியாயங்கள் நடந்தாலும் அந்த அநியாயத்தை எடுத்து பேசுறதுல நம்ம தெளிவாக இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிட்டத்தட்ட நம்ம பல வருஷங்களாக போயிட்டுருக்கோம். இருந்தாலும் நம் நல்ல விஷயங்களை தான் எடுத்து வரோம். அதனால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பின்தொடர்ந்து வாருங்க. நம்ம பல்வேறு தலைவர்களுடைய பல்வேறு செய்திகளை பார்க்க இருக்கோம்.